TamilCinemaNew.in.
நம்மை கடந்து செல்லும் ஒரு நாய்க்குட்டி கத்தினாலே கூட பரிதாபப்படும் சமூகத்தில் பெற்றெடுத்த குழந்தையை குப்பையில் வீசிய சம்பவம் கல் நெஞ்சையும் கரைய செய்யும். சேலம் ரயில்வே ஸ்டேஷன் அருகே அரசு மருத்துவமனை உள்ளது. அந்த ரயில்வே ஸ்டேஷனின் குப்பையில் தான் பச்சிளம் குழந்தை கிடந்தது. கட்டப்பையில் வைக்கப்பட்டிருந்த அந்த குழந்தையை நாய்கள் இழுத்து வெளியே போட அவ்வழியாக சென்றவர்கள் பார்த்து நாய்களை அடித்து விரட்டி உள்ளனர். பின்னர் குழந்தையை தூக்கி பார்த்தபோதுதான் குழந்தை இறந்திருப்பது தெரிய வந்தது. போலீசாருக்கு தகவல் தரப்பட்டு அவர்கள் வந்து விசாரித்தனர். பின்னர் பிறந்த ஒரு நாள் ஆள் குழந்தை தவறான வழியில் பிறந்திருக்க வேண்டும், நேர்மையாக பிறந்திருந்தால் வீட்டில் புதைத்திருப்பார்கள். குழந்தை கொல்லப்பட்டதா அல்லது உயிருடன் வீசியதால் நாய்கள் கடித்து இறந்ததா என்பது குறித்தெல்லாம் போலீசார் விசாரிக்கின்றனர். இருந்தாலும் பெற்றோர்கள் தாய்தானே, சட்டம் வழங்காத தண்டனையை சாமி வழங்க வேண்டும் என்று நம்புவோம். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.